எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் ஃபுல் செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் பாக்ஸ் மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio T V, local T V, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் தமிழ் டிடிஹெச் டாட் காம் மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து
தமிழ் டிடிஹெச் சேனலோட அஃபீஷியல் வாட்ஸ்அப் சேனல் இந்த வீடியோ கீழ இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி எங்களோட வாட்ஸ்அப் சேனல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க.
இதுதாங்க சன் டைரக்டில் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய Sun Direct Max four K Android set top box. So இந்த செட்டாப் பாக்ஸ் பற்றிய வீடியோ ஆல்ரெடி நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோவை நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த பாக்ஸோட ஃபுல் ஸ்பெசிஃபிகேஷனை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவில் இந்த பாக்ஸோட வசதிகள் என்னென்னு அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பாக்ஸை ஓரலாக பார்த்துருவோம். பாக்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சன் மேக்ஸ் ஃபோர் கே அப்படின்னு லோகோ பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு டால்பி ஆட்டம்ஸ்க்கு உண்டான ஒரு லோகோ பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா இந்த பாக்ஸில் டால்பி ஆட்டம்ஸ் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக இந்த பாக்ஸோட பேக் சைடில் ஒரு ஆண்டனா இன் கொடுத்துருக்காங்க. அதாவது கொடையிலேருந்து வரக்கூடிய ஒயரை இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஒயர் கொடுத்துருக்காங்க சேட்டலைட் சேனல் பார்க்குறதுக்கு. அதுக்கு அடுத்ததாக ஒரு ஆப்டிக்கல் அவுட்புட் கேபிள் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட ஹோம் தியேட்டர் ஆப்டிக்கல் அவுட்புட்டை சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா துல்லியமான சவுண்டை நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஏவி போர்ட் கொடுத்துருக்காங்க. சிஆர்டி டிவிக்கு ஹெச்டிஎம்ஐ போர்ட் கொடுத்துருக்காங்க. அறுபத்தஞ்சு இன்ச்சு டிவி வரைக்கும் நீங்கள் ஹெச்டிஎம்ஐ போர்ட் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோர் கே அண்ட் ஹெச்டி சேனல்ஸை பார்த்துக்கலாம். அடுத்ததாக ஈத்தர்நெட் போர்ட் கொடுத்துருக்காங்க இன்டர்நெட் கனெக்ட் பண்ணுறதுக்கு. அடுத்ததாக பன்னெண்டு வோல்ட் அளவிலான பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ்லேயே உங்களுக்கு பவர் அடாப்டரும் சேர்ந்து வரும். அடுத்ததாக இந்த பாக்ஸோட சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க. ஒரே யூஎஸ்பி போர்ட்டு தான் இந்த பாக்ஸில் வருது. ஸோ இதில் நீங்கள் பென்ட்ரைவு அண்ட் அடாப்டர் போட்ட மெமரி கார்டு எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா வகையான ஃபார்மேட் வீடியோக்களையும் இது சப்போர்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இது கீழே இருக்கிற சின்ன ஹோல் பார்த்தீங்கன்னா ரீசெட் பட்டனு. ஸோ அதை நீங்கள் அழுத்துனீங்க அப்படின்னா பாக்ஸ் இமீடியட்டாக ரீசெட் ஆயிரும். இதுதான் பாக்ஸோட அடிப்பகுதி. பாக்ஸோட அடிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா நாலு புஷ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ணுறதுக்கான ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டிக்கர்லேருந்து அப்படியே மேலே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு டைப் சி போர்ட் கொடுத்துருக்காங்க. அது எதுக்கு அப்படின்னா இந்த பாக்ஸில் சாஃப்ட்வேர் மற்றும் ஹார்ட்வேர் ப்ராப்ளம் வந்தால் சரி பண்ணுறதுக்கு இந்த பாக்ஸை கழட்டாமையே so advanced most most advance ஃபீச்சரை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்ததான் இந்த பாக்ஸோட ரிமோட்டு. இந்த பாக்ஸோட ரிமோட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளூடூத் ரிமோட்டாக தான் உங்களுக்கு கிடைக்குது. இந்த ரிமோட்டில் கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் இன்பில்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லைவ் டிவி பார்க்குறது தனி பட்டனு, உங்களோட sun direct அக்கௌண்ட் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு தனி பட்டனு, சன் நெக்ஸ்ட்டு தனி பட்டனு, அப்புறம் as usual YouTube, Netflix, Amazon Prime வீடியோக்கெல்லாம் தனித்தனி பட்டன் கொடுத்துருக்காங்க, ஓடிடி பட்டன்ஸு.
வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் சேட்டலைட் சேனல் யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த ரிமோட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஓடிடி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ரிமோட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிமோட்லேயே உங்களுக்கு கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வழியாக நீங்கள் ரிமோட்டில் பேசும்போது ரிசல்ட்டு டிவியில் ஷோ ஆகும். ஸோ இந்த பாக்ஸில் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நான் இப்போ காட்டக்கூடியது எல்லாமே sun direct பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக லான்ச் பண்ணது, அதாவது அஃபீஷியலாக இந்த ஃபோட்டோவில் ப்ரெஸ்ஸுக்கு ரிலீஸ் பண்ணது. அஃபீஷியலாக அந்த ஃபோட்டோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீமிங் சர்வீசஸ், அதாவது Amazon Prime Video, Disney Plus, Sun N X T போன்ற ஓடிடி ப்ரீமியம் அப்ளிகேஷனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஸ்ட்ரீம் பண்ணக்கூடிய அனைத்து வகையான அப்ளிகேஷன்ஸையும் நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக ஆப் ஸ்டோர் அக்சஸ், அதாவது இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸ். ஆண்ட்ராய்டு பாக்ஸ் அப்படின்றதுனால இதில் உங்களுக்கு கூகுள் ப்ளே ஸ்டோர் கன்ஃபார்மாக இருக்கும். கூகுள் ப்ளே ஸ்டோரில் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்ளிகேஷன்ஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். முக்கியமாக including games, social media and utility apps எல்லாமே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இந்த பாக்ஸில் டால்பி ஆட்டம்ஸ் எனபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் வீட்டில் டால்பி ஆட்டம்ஸ் கொண்ட டிவியோ அல்லது டால்பி ஆட்டம்ஸ் கொண்ட ஹோம் தேட்டர் வச்சுருந்து ஆப்டிக்கல் அவுட்புட் வழியாக நீங்கள் அவுட்புட் எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் வரும். அடுத்ததாக இந்த பாக்ஸில் இன்பில்ட்டாக ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வழியாக நீங்கள் headphones, speaker, keyboards and game controls எல்லாமே நீங்கள் செட்டப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கேமிங், அதாவது இந்த செட்டப் பாக்ஸ் வழியாக நீங்கள் கேம்ஸை ப்ளே பண்ணிக்கலாம். ஹையரான கேம்ஸ் எல்லாம் ப்ளே பண்ண முடியாது, ரொம்ப லோயரான கேம்ஸ் மட்டும் தான் ப்ளே பண்ண முடியும். அதாவது கூகுள் ப்ளே ஸ்டோரில் இருக்கக்கூடிய கேம்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ப்ளே பண்ணிக்கலாம். sun direct இந்த செட்டப் பாக்ஸில் ஸ்பெசிஃபிக்காக கேம்ஸுக்குன்னு பூஸ்டர் போட்டு தனி அப்ளிகேஷன் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது பாக்ஸு நம்ம கை கிடைச்சோன்னதை சொல்ல முடியும். லோக்கல் மீடியா பிளேபேக், அதாவது பென்ட்ரைவில் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணக்கூடிய ரெக்கார்ட்ஸ், அதாவது லைவ் டிவி ரெக்கார்ட் பண்ணுறீங்க இல்லையா, அதையும் நீங்கள் இதிலே பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பென்ட்ரைவில் ஆல்ரெடி எம்பெக் ஃபோர் ஃபார்மேட்லேயோ அல்லது ஏவிஐ அல்லது எக்ஸட்ரா எந்த ஃபார்மேட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் மூவிஸு வீடியோஸ் எல்லாம் ஏற்றிருந்தீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். சாங்கு தனியாக கேட்டுக்கலாம், ஃபோட்டோஸ் பார்த்துக்கலாம். அனைத்து வகையான மல்டி பர்பஸ் லோக்கல் மீடியா பிளேபேக்கை நீங்கள் இதில் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஸ்க்ரீன் மிரரிங். மிராகாஸ்ட் உங்களுக்கு தெரியும், அதாவது இந்த பாக்ஸ்லேயே உங்களுக்கு கூகுள் குரோம்காஸ்ட் இன்பில்ட்டாக வருதுங்க. கூகுள் குரோம்காஸ்ட் நீங்கள் தனியாக வாங்க தேவையில்ல. ஸோ மிராகாஸ்ட் அப்படின்றது வேறு, கூகுள் குரோம்காஸ்ட் அப்படின்றது வேறு. ஆனால் ரெண்டுமே ஒன்று தான், ஒரே செயல்பாடு தான். இதில் உங்களுக்கு பர்டிகுலராக கூகுள் குரோம்காஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வழியாக உங்களோட டேப்லெட், உங்களோட ஃபோன் எல்லாமே நீங்கள் கனெக்ட் பண்ணி அந்த ஸ்க்ரீனை டைரெக்டாக உங்களோட டிவியில் பார்த்துக்கலாம். அடுத்ததாக ஸ்மார்ட் ஹோம் இன்டகிரேஷன், அதாவது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்மார்ட் லைட்டு, டிவி எக்ஸெட்ரா எந்த ப்ராடக்டாக இருந்தாலும், அதாவது சிசிடிவி எக்ஸெட்ரா எந்த ஒரு கனெக்ட் பண்ணக்கூடிய, அதாவது ஒய்ஃபையோ அல்லது இன்டர்நெட்டை கனெக்ட் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாத்தையுமே நீங்கள் இந்த பாக்ஸோட கனெக்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான எல்லா அப்ளிகேஷனையுமே இந்த பாக்ஸில் அவங்க இன்பில்ட்டாக தரப்போகிறாங்க. அடுத்ததாக கஸ்டமைஸ் இன்டர்ஃபேஸ், அதாவது உங்களோட ஹோம் ஸ்க்ரீன் இருக்கு இல்லையா, அப்படி சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். உங்கள் ரிமோட்டில், அதாவது இந்த sun direct ரிமோட்டில் ஹோம் பட்டன் அழுத்துனீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன் வரும். அதுதான் முன்னாடி வரக்கூடிய ஸ்க்ரீனு, அதுதான் இன்டர்ஃபேஸ். அந்த இன்டர்ஃபேஸை நீங்கள் எப்படி வேணாலும் மாற்றி வச்சுக்கலாம். அதுக்கு எந்த ஒரு ரூலுமே கிடையாது. உங்களோட ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் நான் காட்டக்கூடிய ஃபோட்டோக்கள் அனைத்துமே sun direct நிறுவனத்தால் அஃபிஷியலாக Sun Direct Max four K setup பாக்ஸ்க்காக தரப்பட்டது. அதுதான் உங்கள்கிட்ட நான் இப்போ காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ கஸ்டமைஸ் ஸ்க்ரீன், அதாவது உங்களோட இன்டர்ஃபேஸை கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத இந்த ஃபோட்டோவிலேயே உங்களுக்கு சொல்கிறாங்க. நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, ஸ்மார்ட் ஹோம் இன்டகிரேஷன், அதாவது இந்த sun direct செட்டாப் பாக்ஸை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதுக்கு சப்போர்ட்டடான ஆப்ஸ் எல்லாம் அந்த பாக்ஸ்லேயே இன்பில்ட்டாக இருக்குது, அல்லது நம்ம டவுன்லோட் பண்ணிக்கணும். ஸோ இது கூட எது எதெல்லாம் நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னா ஸ்மார்ட் லைட்ஸு ஜாயின் பண்ணிக்கலாம், சிசிடிவி, ஏர் கண்டிஷனரிங், அதாவது ஏசி ஏசியை க ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. Weather, WiFi, mobile access, P C, tablet, phone எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக நம்ம வந்து அப்ளிகேஷன்ஸை யூஸ் பண்ணி இது கூட நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அதாவது Sun Direct four K Max setup பாக்ஸோடு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஸ்க்ரீன் மிரரிங், ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன் இந்த பாக்ஸ்லேயே கூகுள் குரோம்காஸ்ட் இன்பில்ட்டாக இருக்குது அப்படின்னு. அதுக்கான ஃபோட்டோ தாங்க sun direct அஃபீஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பாருங்கள், ஒரு ஃபோனு, அந்த ஸ்க்ரீன் அப்படியே அந்த டிவியில் தெரியுது. இதே மாதிரியே உங்களோட ஃபோனை டேரெக்டாக உங்கள் செட்டாப் பாக்ஸ் வழியாக உங்கள் டிவியில் வியூ பண்ணி பார்த்துக்கலாம். அதாவது நீங்கள் சுற்றுலா இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, உங்கள்கிட்ட நிறைய ஃபோட்டோ இருக்குது, அதை குடும்பத்தோட ஒரு ஸ்க்ரீனில் பார்க்கணும் அப்படின்னா டேரெக்டாக இந்த மாதிரி கேஸ்ட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்ததாக லோக்கல் மீடியா ப்ளேபேக், அதாவது நீங்கள் ஆல்ரெடி பென்ட்ரைவில் படம், பாட்டு, மூவிஸ் எது வச்சுருந்தாலும் டேரெக்டாக இதில் போட்டு ப்ளே பண்ணிக்கலாம். இதுதான் இந்நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய டெக்னாலஜி. ஆனால் இந்த Sun Direct four K setup பாக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோனு டேப்லெட்டை டேரெக்டாக கனெக்ட் பண்ணி அதில் இருக்க ஃபைல்ஸை நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு தனி அடாப்டர் வாங்கணும் போல இருக்குது. கூடிய சீக்கிரம் இந்த பாக்ஸ் வந்ததுக்கப்புறம் இது சம்மந்தமான ஒரு வீடியோ நான் உங்களுக்கு மேக் பண்ணுறேன். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆப்ஷன் கேமிங். ஸோ இதில் காட்டுற மாதிரி இந்த கேமெல்லாம் கன்ஃபார்மாக விளையாட முடியாது. ஸோ லைட்டான கேம்ஸ் தான் விளையாட முடியும். இதில் காட்டுறது பார்த்திங்கன்னா பப்ஜி மொபைலெல்லாம் காட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஹையரான வெர்ஷன் கேம்ஸை நீங்கள் இந்த Sun Direct set-top box, அதாவது Sun Direct Max four K Android setup பாக்ஸில் விளையாட முடியாது. அதாவது கூகுள் ப்ளே ஸ்டோரில் ஒரு சில கேம்ஸ் இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணி விளையாடலாம். அல்லது sun direct நிறுவனமானது அவங்களுக்குன்னு தனியாக ஒரு அப்ளிகேஷனை டெவலப் பண்ணி கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இப்போ ஜியோ செட்டாப் பாக்ஸ்லலாம் ஜியோ டெவலப் பண்ண ஒரு அப்ளிகேஷன் இருக்குது, அதில் தான் எல்லாருமே விளையாண்டுருக்காங்க. அதே மாதிரி sun direct D T H நிறுவனமானது ஒரு அப்ளிகேஷனை ரன் பண்ணாங்க அப்படின்னா அது வழியாகவும் விளையாடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓரளவுக்கு இவங்க கேம்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ரிமோட் கண்ட்ரோல்ஸ், அதாவது கேம் கண்ட்ரோல்ஸ் ஆர் ரிமோட் கண்ட்ரோல்ஸில் விளாண்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் கேம்ஸ் விளையாடும்போது கண்ட்ரோல் யூனிட் வச்சு விளாண்டுக்கலாம் அப்படின்றது இதுலேருந்து நமக்கு தெரியுது. அடுத்ததாக கூகுள் வாய்ஸ் அசிஸ்டண்ட், அதாவது உங்கள் டிவியில் இன்டர்நெட்டில் ஏதாச்சும் சர்ச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக ரிமோட்டில் இருக்கக்கூடிய வாய்ஸ் அசிஸ்டண்ட்டை கிளிக் பண்ணி பேசுனீங்கன்னா இம்மிடியட்டாக பாக்ஸ் வழியாக டிவியில் ரிசல்ட் எல்லாம் ஷோ ஆகும். யூடியூபோ அல்லது வெப்பேஜோ உங்களுக்கு ஷோ ஆகும். அல்லது நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா அதை அழுத்திட்டு hi Google open Google Play Store அப்படின்னா இம்மிடியட்டாக ஓப்பன் ஆயிரும். இந்த மாதிரி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். மல்டி லெவல் ப்ளூடூத் கனெக்டிவிட்டி, அதாவது இந்த Sun Direct Max four K Android setup பாக்ஸில் இன்பில்ட்டாக ப்ளூடூத் இருக்குது. ஸோ எது எது கூடலாம் இது கனெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Smart phone, laptop, tablet, smart watch, game control, personal P C இது கூடலாம் கம்ப்ளீட்டாக கனெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் உங்களுக்கு ஹெட்ஃபோன்ஸு, ஸ்பீக்கர்ஸு, கீபோர்ட்ஸு, மவுஸு எல்லாமே நீங்கள் ப்ளூடூத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டால்பி ஆட்டம் சவுண்ட் எவ்வளோ துல்லியமாக கேட்கும் அப்படின்றத இந்த ஃபோட்டோ வழியாக sun direct D T H நிறுவனமானது சொல்லியிருக்காங்க. ஸோ பாஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம சாதாரணமாக இப்போ பார்க்குறதுக்கும் ஃபோர் கே கிளாரிட்டியில் பார்க்குறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லெஃப்ட் சைடில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக பார்க்குறது, ரைட் சைடில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபோர் கேல பார்க்குறது. அடுத்ததாக ரொம்ப முக்கியமான ஒரு செக்ஷன், அதாவது Google Play Store. Google Play ஸ்டோரில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான அப்ளிகேஷனையும் நீங்கள் டேரெக்டாக இந்த பாக்ஸில் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா Google Play Store Android T V version தான் வரப்போகுது. ஸோ அதில் இருக்கக்கூடிய அப்ளிகேஷன்ஸ் மற்றும் கேம்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோடு உங்களுக்கு ஸ்பீடாக இருக்கும், ஸ்ட்ரீமிங் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்ததாக இதில் Netflix, YouTube, Sun Next, Disney plus Hotstar, Prime Video அப்படின்னு எந்த ஒரு ஓடிடி ஆப்ஸாக இருந்தாலும் நீங்கள் ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.